நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே பாருங்கள், ஒரு டார்க் ரெட் வந்து அடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மூணு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே ரெட் கலர் நம்ம அடிக்கும் பஸ்ஸில் ரெண்டு கோட்டிங் மூணு கோட்டிங் அடித்தாலும் சரியாக வந்து இந்த மாதிரி நீட்டாக அழகாக வந்து கவரேஜ் ஆகாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டே கோட்டிங் தான் அடிச்சிருக்கேன். இந்த ரெட் கலர் நீங்கள் வாங்கி அடிச்சிங்கன்னா வீட்டுக்கு இந்த மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கவரேஜ் ஆகும். கலர் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கவரேஜ் ஆகிடுது பாருங்கள். இது என்ன பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காட்டுறேன். வீடியோ பக்கத்து மட்டும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். நண்பர்களே பாருங்கள், மூணு பக்கத்துக்கு மேலே லைட் எல்லோ கலரு, ஒரு பக்கத்துக்கு மட்டும் டார்க்கு ரெட் அடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த என்ன பெயிண்ட் என்ன கலர்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பர்களே, நான் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் அப்கோலேட் பிரீமியம் எமல்ஷன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 7939 இந்த நம்பர் உள்ள கலர் தான் பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலரு. 10 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீமியம் அப்கோலேட்னா 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் அடிச்சிக்கிற கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் கலர் தான் இது. இந்த மாதிரி கலர் அடிச்சோம்னா நம்ம வீட்டில் வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கலர் அடிக்கிறோம். எந்த லைட் கலர் போட்டாலும் வீட்டில் நல்லா வெளிச்சிருக்கும். இப்போ இந்த லைட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு, ஹாலு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம், எல்லா ரூமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த பெட்ரூம்லேயும் ஹாலில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாலில் மட்டும் இந்த ரெட் கலர் வந்து அடிச்சிருக்கேன். உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் காட்டுறேன், இந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். நான் முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரை பற்றி தான். இந்த ரெட் கலர் பாருங்கள், நான் ஒரு கோட்டிங் தான் அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு சரியாக ஃபினிஷிங் வருது பாருங்கள். ரெண்டு கோட்டிங் போட்டால் வேறு லெவலான ஃபினிஷிங் வரும். இது என்ன பெயின்னு சொல்லிட்டு என்ன நம்பர் சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ரெட் மாதிரி, அப்பாக்ஸில் வர சிக்னல் ரெட் மாதிரி இருக்கும். இந்த ரெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த சிக்னல் ரெட் அப்பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போதுல நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் மூணு கோட்டிங் அடிச்சா கூட பார்த்தீங்கன்னா சரியாக கவரேஜ் ஆகாது, பேட்ச் பேட்சாக தெரியும். அங்கங்கே பார்த்தா லைட்டாக கொஞ்சம் பிளாக்காகவும் தெரியும். ஆனால் இந்த கலர் வந்து பார்த்தோன்னா ஒரே ஈவனாக அழகாக இருக்குது. நம்ம ஒரு கோட்டிங் அடிக்கும்போது சரியான ஃபினிஷிங் வருது. ரெண்டு கோட்டிங் நான் போட்டு ஃபினிஷிங் பண்ணேன், வேறு லெவலாக இருக்குது. நான் மேக்ஸிமம் நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பாக்ஸில் வர சிக்னல் ரெட்டு ரெடிமேடாக வர அந்த ரெட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லேயும் யூஸ் பண்ணிக்குவோம். அதே பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்டர் கட்டுறது, இல்லைனா இந்த மாதிரி ஒரே ஒரு வால் மட்டும் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அடிச்சிருக்கு நிறைய இடத்துல. ஆனால் அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை முறை அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் ஒரே ஈவனாக தெரியாது. ஆனால் இப்போ நான் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டில் வந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறேன். இது என்ன பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஏஷியன் பெயிண்டில் அப்கோலேட் பிரீமியம் எமல்ஷன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பெயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன், அந்த நம்பரையும் சொல்கிறேன், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ரெட் கலரு பாருங்கள். பெயிண்ட் எந்த அளவுக்கு திக்காக நைஸாக இருக்குது பாருங்கள். பிரீமியம்னாவே நல்லா குவாலிட்டியான பெயிண்ட்டு, நடுத்தரமான பெயிண்ட்டு, சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 500 சில்லறை போட்டிருக்காங்க. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8085 இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலருடைய நம்பரு. இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பர் அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கோட்டிங் போட்டால் எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்செல்லாம் தெரியாது, நல்லா சூப்பராக கவரேஜ் ஆகிடும். நான் ரோலரில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். அதுவே நீங்கள் நான் சொன்னேன் இதே ஏஷியன் பெயிண்டில் அஃபாக்ஸில் சிக்னல் ரெட் இருக்கும், இதே மாதிரி கலர் இருக்கும். அது வாங்கி நீங்கள் உள்ளே வந்து அடிக்கிற மாதிரி இருந்தால் அது ரோலரில் அப்ளை பண்ணும்போது அங்கங்கே பேட்ச் பேட்சாக தெரியும். நீங்கள் 4 முறை 5 முறை அடித்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக வந்து கலர் வந்து சூப்பராக தெரியாது. நிறைய இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பிரிமியல் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். பார்டர்லாம் கட்டிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த எல்லோவுக்கு இந்த டார்க்கு ரெட்டு நல்லாவே மேட்ச் ஆகும். அதேமாதிரி இந்த ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடித்த பிறகு ஆப்போசிட்டில் இந்த எல்லோ நல்லா மேட்ச் ஆகும். நீங்கள் வேறு ஏதாவது கலர் போடணும்னு நினச்சாலும் நீங்கள் லைட் கலராக போடணும். அப்போ தான் வீடு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.